ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் அன்புடன் வாழ்த்துகின்றேன். இன்றைய தியான பகுதி சாமுவேலின் அர்ப்பணிப்பை குறித்து தியானிக்க எம்மை அழைக்கிறது. சாமுவேல் சாமுவேல் என சிறுவன் சாமுவேலை ஆண்டவர் அழைத்தார். ஆண்டவரே பேசும், உம்மடியேன் கேட்கிறேன் என்று அவர் பதிலளித்தார். வசனம் 10. ஆண்டவரின் சத்தத்தை கேட்க தன்னை தயார்படுத்தி கொண்டார் என்பதை காண்கிறோம். 2ஆம் அதிகாரம் 26வது வசனத்திலே சிறுவன் சாமுவேல் வளர்ந்து ஆண்டவருக்கும் மனிதருக்கும் உகந்தவராய் இருந்தார் என காண்கிறோம். சாமுவேல் அன்னாளின் உறுதியான வேண்டுதலின் பரிசு என்பதை நாம் அறிவோம். அவரும் ஒரு ஜெப வீரராக திகழ்ந்தார் என்பதை 5 தொடங்கி 7ஆம் அதிகாரம் வரை உள்ள பகுதியில் நாம் காண்கிறோம். 12ஆம் அதிகாரம் 23வது வசனத்தின்படி, உங்களுக்காக நான் ஜெபிக்காதிருந்தால் கர்த்தருக்கு முன் நான் பாவம் செய்வேன் என்றார். ஜெபத்தில் அர்ப்பணிப்புள்ள ஒருவராக அவர் இருந்தார். ஏலியின் பிள்ளைகள் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தார்கள், அழிவை விளைவித்தார்கள். ஏலியால் ஒன்றும் செய்ய முடியாத சூழலில் அன்னாளின் வேண்டுதல் ஆலயத்தில் ஒலிக்கிறது. கடவுள் அன்னாளை கண்ணோக்கினார். அவளின் இருதயமும் கர்த்தரின் எதிர்பார்ப்பும் ஒன்றித்து செல்வதை நாம் காண்கின்றோம். எனவே அன்னாள் ஆண்டவரை நோக்கி பார்த்து ஜெபிக்கின்ற பொழுது, எனக்கு ஆண் குழந்தை பிறந்தால் அதை ஆண்டவருக்கு அர்ப்பணிப்பேன் என்ற வேண்டுதலின்படி சாமுவேலை கொடுத்து அவரை ஏலியின் இடத்துக்கு பதிலாக கடவுள் கொண்டு வந்தார். இணைச்சட்டம் 18:18 காண்கிறோம். உன்னை போல் ஒரு இறைவாக்கினனை நான் அவர்கள் சகோதரர்களில் நின்று ஏற்படுத்துவேன். என் வார்த்தைகளை அவனுடைய வாயில் வைப்பேன். நான் கட்டளையிடுவது அனைத்தையும் அவன் அவர்களுக்கு சொல்லுவான் என மோசேயிடம் கடவுள் கூறினார். கடவுள் பார்வையில் மோசேயை போல் சாமுவேலையும் காண்கிறார். இருவருக்கும் இடையில் பல ஒற்றுமைகள் உண்டு. நான் குற்றமற்றவன் என 12ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலிருந்து காண்கிறோம். சாமுவேல் தான் குற்றமற்றவர் என்று சொல்லுகிறார். 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் பெருமதிப்புள்ள கடவுளின் அடியான் என கூறப்படுகிறது. ஜெபத்தில் உருவாகி ஜெபத்தில் வளர்ந்து ஜெபத்தில் வாழ்ந்தவர் சாமுவேல். அவர் நேர்மையானவர், மதிப்புள்ள கடவுளின் அடியான், குற்றமற்றவராக திகழ்கிறார். தீமைகள் சூழ்ந்திருந்த தீயவர்கள் மத்தியில் வாழ்ந்த சாமுவேல் நீதியை மாத்திரம் பற்றி பிடித்து வளர்ந்தார். இன்று நானும் நீங்களும் தீமையான உலகில் கடவுளின் நீதியை பிரதிபலித்து வாழ அழைக்கப்படுகிறோம். எம்மை அர்ப்பணிப்போமா? ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.